நான் இப்போ ஒரு எண்ணை எழுதுறேன். இப்போ நாம அதை பத்தி தான் கத்துக்க போறோம். இத எப்படி சொல்றது, இல்லைன்னா எப்படி எழுதுறது? பொதுவா என்னோட பழக்கம் என்னன்னா, நான் எழுதும் போதே அந்த எண்ணை சொல்லிடுவேன். ஆனா இப்போ இதை நான் சொல்ல போறது கிடையாது. இதை சொல்றதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. இந்த காணொளியை நிறுத்திட்டு நீங்களே கொஞ்சம் சொல்லி பாருங்களேன். இதை நாம 20,000 சொச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை நாம எழுதுவோமா? 20,000. இல்லை, இதை முதல்ல நான் எண்களா பிரிச்சு எழுதுறேன். முதல்ல 20,000 இல்லையா, இதுதான். அதுக்கப்புறம் இந்த 5. இந்த 5ங்கிறது 1ன் கீழ் பத்துகளோட இடம். அப்படின்னா இதை நான் 5 1ன் கீழ் பத்துகள், அதாவது 5ன் கீழ் பத்துகள்னு எழுதுறேன். அடுத்தது பூஜ்ஜியத்தோட இடம். இது 1ன் கீழ் நூறுகளோட இடம். நிறைவா இந்த 7 1ன் கீழ் ஆயிரங்களோட இடம். இதை நான் இங்க பச்சை நிறத்துல 7ன் கீழ் ஆயிரம்னு எழுதுறேன். இப்போ நான் இங்க சொன்னதை எல்லாமே எழுதினா இது எப்படி இருக்கும்னு பார்ப்போம். முதல்ல 20,000. இல்ல, இதை நான் கொஞ்சம் தெளிவாக எழுதுறேன். 20,000, அதாவது 20,000. அதுக்கப்புறம் 10ல 5. இதை நான் 5ன் கீழ் பத்துகள், அதாவது ஆங்கிலத்தில் 5 டென்ஸ் அப்படின்னு எழுதுறேன். அடுத்தது 7 1ன் கீழ் ஆயிரங்கள். இதை நான் ஆங்கிலத்தில் 7 தௌசண்ட்ஸ் அப்படின்னு எழுதுறேன். இப்போ நாம இந்த எண்களை சொல்றதுக்கு இது மட்டுமே ஒரே வழி கிடையாது, வேற சில வழிகளும் இருக்குது. அதை பத்தி யோசிப்போமா? அதாவது நாம 5ன் கீழ் பத்தையும் 7ன் கீழ் ஆயிரத்தையும் ஒன்று சேர்க்க போறோம். அப்படின்னா அதை எப்படி எழுதுறது? மறுபடியும் அதே 20,000. இதை நான் 5 1ன் கீழ் பத்துகள் 7 1ன் கீழ் ஆயிரங்கள் அப்படின்னு எழுதாம இதை முழுக்க 1ன் கீழ் ஆயிரங்களா எழுத போறேன். இதை செய்யறதுக்கான ஒரு எளிமையான வழி பகுதி அப்புறம் தொகுதி இந்த ரெண்டையும் 100ஆல பெருக்கிறது. ஆக 5ன் கீழ் 10 அப்படிங்கிறது 500ன் கீழ் 1000 அப்படின்னு ஆயிடும். அப்புறம் இங்க 7ன் கீழ் 1000 தான்.
ஆக மொத்தம் இது ரெண்டும் சேர்ந்தா நமக்கு 507 கீழ் 1000 அப்படின்னு கிடைக்குது. ஆக இதை நான் எழுதணும் அப்படின்னா முதல்ல 20,000, அதாவது 20,000, அதுக்கப்புறம் 1000த்துல 507 அப்படின்னு எழுதலாம். இதை நான் ஆங்கிலத்தில் 507 thousands அப்படின்னு எழுதுறேன். இந்த 1000 1 கீழ் 1000த்தை குறிக்குது. அப்புறம் இந்த 1000 வெறும் 1000த்தை குறிக்குது. அப்போ 20,000 இதோ இங்க இருக்கு இல்லையா, இந்த 20,000 அப்புறம் 507. ஆக இது 20,507 கீழ் 1000.